தமிழ்நாட்டின் மூத்த தலைவர் மருத்துவர் ராமதாஸை அவமதிக்கும் வகையில் பேசுவது ஏற்புடையதல்ல என பாட்டாளி மக்கள் கட்சித் தலைவர் anbumaniramadoss தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய anbumaniramadoss, அதானியுடனான சந்திப்பு குறித்த மருத்துவர் ராமதாஸின் கேள்விக்கு விளக்கம் அளிக்காமல் அதற்கு முதலமைச்சர் ஆணவத்துடன் பதில் கூறுவது ஏற்புடையதல்ல என்றார். கௌதம் அதானியை எதற்காக ரகசியமாக சந்தித்தீர்கள் என்ற மருத்துவர் ராமதாஸின் கேள்வியில் தவறு ஒன்றுமில்லை எனவும், கேள்வி கேட்பது எதிர்க்கட்சிகளின் உரிமை எனவும், அதற்கு பதில் கூறுவது பதவியில் இருப்பவர்களின் கடமை என்றார். அதை விடுத்து தமிழகத்தின் மூத்த தலைவரை அவமதிக்கும் வகையில் பேசுவது கண்டிக்கத்தக்கது என்றும், மருத்துவர் ராமதாஸ் இல்லை என்றால் இரண்டாயிரத்தி ஆறில் கலைஞர் முதலமைச்சராக இருந்திருக்க முடியாது என்றும் கூறினார். மருத்துவர் ராமதாஸ் இல்லை என்றால் மெரினா கடற்கரையில் கலைஞருக்கு அடக்கம் செய்ய இடமும் கிடைத்திருக்காது, அங்கு மணிமண்ணின் மணிமண்டபமும் வந்திருக்காது என்றும், தாங்கள் பதிவு செய்த வழக்கை திரும்ப பெற்றதால் தான் நீதிபதி கலைஞரை மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்யலாம் என்று தீர்ப்பு அளித்ததாகவும் கூறினார். ராமதாஸ் ஆறு இட ஒதுக்கீடுகளை பெற்றுத்தந்த சமூக சீர்திருத்தவாதி. அவரை பார்த்து வேலையில்லை என்று சொல்வதன் மூலம் கலைஞரிடம் ஸ்டாலின் எந்த பாடமும் கற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிகிறது என்றும், அறிக்கை என்பது தங்களுடைய யோசனைகள், கடமைகள் மற்றும் உரிமைகளாகும். எனவே அறிக்கை விடுகிறோம் என்றும் நல்ல யோசனைகளை ஏற்றுக்கொண்டு முதலமைச்சர் mkstalin வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்றார்.
சர்வாதிகாரி ஸ்டாலின் கிடையாது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாடு பேரு இன்னைக்கு அதுல கெட்டு போயிட்டு, அதாவது தமிழ்நாடு பேர் இன்னைக்கு அடி அமெரிக்காவிலே ஊழல் குற்றச்சாட்டில் அடிபட்டிருக்கிறது என்றால் முதலமைச்சருடைய கடமை அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற கடமை அது. அதை விட்டுட்டு தலைவர்களை, அரசியல் தலைவர்களை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் நிச்சயமாக இது ஒரு முதலமைச்சருக்கு நன்கு கிடையாது.